Hi friends,
Hello my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காது குத்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டுக்காரோட தங்கச்சி குழந்தைங்களுக்கு காது குத்து தோட்டத்தில் போகிறோங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி.
தோட்டத்தில் தான், வேடிப்பங்க இல்லை,
அதுதான் இன்றைக்கி விளாக் பார்க்க போகிறீங்க.
வாங்க போயிடலாம்.
பொண்ணு இந்த எறும்பு
பிரித்து வச்சு பிரித்து வச்சிரு. இல்லை எப்படி வைக்கிறியா?
எறும்பு திரும்ப எறும்பு.
கொஞ்ச நேரம் வைங்க, அப்புறமேலுக்கு எடுத்துக்கலாம். பிரித்து வச்சிங்க சாயங்காலத்துக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. காதை மடக்கி போடணுமா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தம்பி சாமி கும்பிட வரான்.
ஆமாம், சாமி என்னை காப்பாற்று, சாமி என்னை காப்பாற்று, சாமி என்னை காப்பாற்று.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே, அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. குருக்குத்தி அங்கே போய் எடுப்பான்.
இந்த கோயில் வந்து வேடிப்பு கோயில் ஃப்ரெண்ட்ஸ். வேடிப்பு கோயில் தான் வந்து காது குத்தி மொட்டை அடிக்க போகிறோம்.
தோட்டத்திலே தான் இருக்குது.
சமையல் சாதம் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆடு போய் காமிங்க.
இங்கே பாருங்க, சமையல் வேலை நடந்துட்டு இருக்கு. சோமி இப்போ தான் வெங்காயம் பூண்டு உரிச்சிட்டு இருக்கா. அதே எங்கள் பாப்பா, பெரிய பாப்பா. ஹாய் சொல்லிரு பேத்துடா.
தாங்க முடியறது இல்லைங்க.
சண்டே அவங்களுக்கு.
யாரு பெரியமாக்கு வேணாவாமா?
ஏய் ஏய் தண்ணி இப்போ தண்ணி தூக்கி சார், தண்ணி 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 தண்ணி. சரி ஆமாம், இருக்கிற மாதிரி அடிக்கலாம். ரொம்ப இல்லை தானே. அது போடுற பிள்ளைய போ. கீழே கும்மியாதீங்க. அவங்க
எங்களுக்கு மட்டாச்சாச்சே.
கூலிங்காக இருக்கும். அப்போ தான் பையனுக்கு சாதம் கூலிங்காக இருக்கும். சாமி விடு, சாமி விடு. நல்ல பையன்ப்பா, சின்ன பையன், நல்ல பையன்.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்.
அடடா, இப்போ இப்போதான் சொல்கிறீங்க. குடிங்க. வாசல் மாதிரி பூச்சி விட்றாங்க. கம்முடா. ஒன்றும் இந்த பிள்ளை அழுத்தி விட்டு அழுத்தி விட்டுறேன். மொல்ல கூட தண்ணிக்கலாம் கம்முனுங்க. போட்டு விட்டுறேன்.
கம்மனுங்கணும்.
ஒன்றும் இல்லை.
அந்த பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. நாங்களே கவலைப்படாதீங்க,
ம்,
பிரித்தியோ
எல்லாம் நல்லா எதுவும் படாதீங்க. நாங்கிறேன் கூட,
பிரித்தியோ.
திருவாணி கழட்டி நிற்குது.
நாங்கிறேன் கம்பனுங்க. அதான்
குத்திடுங்க. குத்தணுமே திருவாணி போட்டால் திரி விட்ரு. எனக்கு கைக்கு சீக்கிரம் நடுவு.
பையனுக்கு ஒரு வேலை பண்ண முடியுங்க.
வாழ் பழத்து குடியா பையனுக்கு.
இல்லை நானே கொடுக்குறேன்.
அது தட்டில் எடுத்து வை பாப்பா, தம்பிக்கு எடுக்கல.
ஒன்றும் பதிலே வைங்க, பதிலே வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
அதில் இருக்கு.
ஐயா ஆண்டவனே காளித்தாயே எங்கள் அப்பனே வேட போதில்லையாப்பா, போதில்லை சாமி கொள்ளே வேடா.
ஐயோ
பையனுக்கு புரியா புரியா புரியா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா பிடிக்கும், ஒன்றும் இல்லை. கடவுளே ஆண்டவனே, கடவுளே பகவானே ஆண்டவனே தீர்த்த வடி எடுத்தாய். என்னடா அது இது நறுக்குன்னு இப்போதான் காதல் பகுதி. இரு இரு இரு.
ஒன்றும் சார், ஒன்றும் சார். அவ்வளோதான் குடுறா சார் தம்பி நல்லா.
அப்படி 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 அப்படி.
அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். இரியா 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 இரியா. ஆ ரைட்டு. அவ்வளோ அவ்வளோதான். சரி சரி சரி. பையனுக்கு போட்டுவீங்க. அட என்ன என் பையனுக்கு போட்டுவீங்களா? ஆட்டாடாடா என் பையனுக்கு போட்டுக்கல. இரு இரு போட்டுவீங்க போட்டுங்க. ஆ பரவாயில்ல போட்டு கூடியா நீ குடியா. அதான் மாங்க போட்டு கூட மாங்க போட்டுக்கல.
மிதினா. டேய் டேய் வா இந்த பக்கம்.
இரு இரு இரு. நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற நல்லா இருக்கிற.
என்ன பண்ணுறா?
போட்டு பூஜாரி கரெக்டாக என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் பாரு. Correct. Super super super. போட்டால் பாரு போட்டால். ஓ அப்புறம் போட்டலாம், அப்புறம் போட்டலாம் கம்பரு.
பிரித்தி இங்க பாரு.
ஒரு போட்டோ
ராசா உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லாத போச்சுடா.
அண்ணனும்
எடுக்கிட்ட இல்லன்னா சொல்லல.
அப்படியே அப்படியே இன்னொன்று இன்னொன்று சாமிக்கு போட்டு வச்சு. இரு இரு சும்மா இரு இரு இரு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான் சாமி, அவ்வளோதான் சாமி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இரு அவ்வளோதான் முடிஞ்சு. அவ்வளோ இன்னொரு போட்டு இன்னொரு போட்டு வைக்கிறேன்.
அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.
இரு இரு. போடுமா கரெக்டாக குத்து. ஆ கரெக்டாக அமுத்த தைரியமா அமுத்த.
சரி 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 சரி.
முடிஞ்சிட்டியா?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன ஐயா போ ஐயா. இரு
அவ்வளோதான், அவ்வளோதான்,
செல்லமா கொடுக்கணும். இரு உணர் பண்ணு உணர். இரு அழுகுறோம் அழுகுறோம். உணர் பண்ணு உணர் பண்ணு உணர் பண்ணு.
அவ்வளோதான், அவ்வளோதான். அடே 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 அடே.
கம்மனே கம்மனு கலையுது போட்டு அழியுது.
அவ்வளோ கூட சாமி.
ஆ திருவாணி போடுங்க. சரியா போச்சு.
திருவாணி போட்டுக்க. அம்மாட்ட பேரு, அம்மாட்ட பேரு.
போய் போடுங்க போய் போடுங்க போடுங்க.
ஆ போட்டுருங்க.
கையில் வெத்திலே போடுங்க வெத்திலே போடுங்க வெத்திலே போடுங்க.
ஆ போடு.
ஆ இதுக்கு மேலே திருவாணி போட்டுங்க. அப்பா பையனுக்கு பொட்டு வைக்காத சந்தனம் பூசாத எம்முட்டு சிரமம் ஆகி போச்சு தெரியுமா?
போட்டு வைக்காத பையனுக்கு.
குடுப்பா.
ஒட்டு வச்ச உடனே பாரு பாரு போட்டு. ஏ காட்டு காட்டு, கண்ணாடி காட்டு, கண்ணாடி காட்டு, பையனை கண்ணாடி ஒன்று காட்டு. கண்ணாடி அண்ணா அண்ணாண்ட போ, அண்ணாண்ட போடு, அண்ணாண்ட ஒன்று போடு, போட்டு ஒன்று போடும். ரொம்ப பையனுக்கு கண்ணாடி காட்டா அவனுக்கு எங்கள் சந்தனம் விட வேணாம், அவனுக்கு சந்தனம் பூசணும். சந்தனம் பூச்சி பூச்சி வேலை செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஒன்றும் தேவையில்லையா கம்முறீங்க, அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. பையனுக்கு சந்தனம் பொண்ணு டேய் பெரியவனா வேணாவா இங்கே வாசாமி சந்தனம் பூச்சிக்கு போடியா போட.
இந்த பக்கம் இந்த பக்கம் போட்டுக்கலாம்.
பசங்களுக்கு சந்தனம் பூசணும்.
தம்பிக்கு ஃபர்ஸ்ட் இது பழம் தாங்க சாப்பிட்டோம்.
ஒரு பழம் கொடுத்துக்கிறேன். எங்கடா பழம்? பழம் இல்லை, பழம் இல்லை.
பழம் அவங்க அத்தை வச்சிருந்தால, அத்தையா அம்மாளா, அத்தையா அம்மாளா போங்கடா அப்படி.
ஆ ஆ ரைட்டு. ஆ அப்படியே உட்கார, அப்படியே உட்கார.
குரு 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 குருன்னு பாக்குறேன். குரு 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 நாங்க பார்த்தோம்.
இந்த அப்படி காட்டு.
ஜோப்புல காசு போடுறதுக்கு ஜோப்பு இல்லையா? ஜோப்பில் போடுங்க பையன் தம்பிக்கு.
இரு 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 இரு.
எதுனா ஒண்ணு ஜோப்பில் போற ஜோப்பி மாதிரி போல எங்க எங்க டயர் எடுத்தாங்க கொடு தம்பிக்கு காசு போடுறதுக்கு. தம்பிக்கு ஜோப்பில் டயர் என்ன டயரு? என்ன சாமி டயரு? காசு போட தம்பிக்கு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அவனுக்கு தான் இப்போ ஒரு போட்டு வச்சுக்கணும், அப்புறம் ஒரு போட்டு வச்சுக்கணும். ஆ ரெண்டு போட்டு வைப்போம், ரெண்டு போட்டு வச்சுக்கணும். ஆ ஒரு போட்டு இது வந்து இரு வாரியா போய்ட்டுறா போடா. ஐயோ இரு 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 அப்படியே இரு, எடுக்காதடா. நல்ல போட்டு வைக்கணும். என்ன இருப்பா,
யூடியூப்லாம் வரணும் சார்.
நல்ல படமாக இருக்கணும்.
போட்டோ பிடிக்கிறா இது இதுக்கு.
இருப்பா பையன் நல்ல போட்டு என்ன பாரு. ஒரு போட்டு போதும். கை அதிருது எனக்கு இப்போ.
போதும் போதும் போதும்.
நல்ல போட்டு இரு, இன்னொரு போட்டு சின்ன போட்டு. ஒதுங்க செல்லம்மா, நீ ஒதுங்க சிரிக்கிறீங்க. பையனுக்கு ஒடிங்க, நானே எடுத்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற போட்டே சரி இல்லை. அவனுங்களே இது தெரியல, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறீங்க. பையனுக்கு நல்ல போட்டு வைக்கணும், சின்ன போட்டு வைக்கணும். எனக்கு கை எதிர் கை எதிர்த்து பார்த்தியா?
மிதினே நீ இப்படி வா.
எனக்கு கை எதிர். அடடா கை எதிர்துடா.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இல்லை, நல்லா இல்லை, கொஞ்சம் வாரி இருக்குது. ஆ ரைட், இன்னொரு போட்டு வைக்கணும் தலைக்கு மேலே. ஆ காது குத்தி நூறு போட்டு வைக்கணும்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆட்டாத.
ஆட்டாது சாமி, ஆட்டக்கூடாது.
சாமி கும்பிட்டு, நம்ம சாமி கும்பிட்டுக்கோ.
சாமி கும்பிட்டுக்கோ, சாமி கும்பிட்டுக்கோ.
சாமி கும்பிட்டுக்க.
சாமி தாயே காளிமா தாயே வேடா அப்படின்னு சொல்லி அழுகக்கூடாது. ஆ ஒன்றும் இல்லை, கம்மி நறுக்குன்னு நறுக்குன்னு அழுவ மாட்டான் அவன்.
அண்ணா வந்துட்டா தம்பி அழுவ மாட்டான்.
ம், அவ்வளோ வெறி.
கரெக்ட் கரெக்ட், சூப்பரியா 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 சூப்பரியா.
அவ்வளோதான். அவ்வளோ கூடாது சார்.
வாழைப்பழம் வாழைப்பழம் இன்னொரு போட்டீங்களே.
தம்பி தம்பி வாழைப்பழம் கொடு.
தம்பி போட்டு மேலே அவ்வளோதான்.
இரு ஆ சரி அந்த அந்த முள்ளையோட
அவ்வளோதான் சாமி, போயிட்டு வந்தாங்க.
ஈரு ஈரு, அது இது போட்டோம்.
அது ஒன்று போடுறதில்ல, கம்மி கொண்டா போடலாம் போடலாம், அதெல்லாம் போடலாம். சாமி கொள்ளாண்டாள் இரா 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 டேய் உன் பாட்டு நினச்சிடா.
அவ்வளோதான் சாமி. தாத்தா நினச்சிக்கோ, தாத்தா தாத்தா கும்பிடு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
தாய் கம்முன்னு கம்முன்னு பகவானே
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அவ்வளோதான் நீ மயில.
வச்ச போட்டு அழிச்சு போடா. ஏன்னா மச காட்டுறீங்க? சரி சரி சரி, பையன் வச்ச போட்டு அழிச்சிட்டு முடியா, வச்ச போட்டு அழிச்சிட்டீங்க.
நாத்தம் தான் அடிக்குது.
சாரா என்ன
இந்தா
இல்ல ஏதோ இப்படி வந்து அடிச்சு
ஆடா
அப்படி பத்திரமா போட்டு சாமி,
பாரு, இப்போ கரெக்டாக இருக்குது பாரு. வச்ச போட்டு இருப்பா. இது சரியில்லைப்பா, இது நம்ம நீர் பிடிக்கக்கூடாது.
பத்திரமா போங்க.
பிடிக்கணும். அடடாடாடா அடடா
வீசு மாதிரிடா.
அந்த பக்கம் உங்க பக்கம் எடுங்க, திருவுங்க.
அந்த கடவுளே, பையனுக்கு வச்சா மச்சான் அப்படி வச்சா எப்படிக்கணும்? கில்லி கில்லி மாறிக்கணும்.
அவ்வளோதான்
அவ்வளோதான் முடிஞ்சுடா, அவ்வளோதான் முடிஞ்சு. நான் ஏடா பண்ணோன்னா அவ்வளோதான் முடிஞ்சுப்பா.
கறிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆட்டுக்கறி வைக்கணும், கோழிக்கறி
ஆட்டுக்கறி தான், ஆட்டுக்கறி தானம்மா?
ஆ, கோழிக்கறி தான் இருக்கு.
ஆ கோழிக்கறியில் எண்ணெய் ஊற்றக்கூடாது.
என்ன அப்படியே காய்ச்சி போதாமா?
அதான் நான் தெரியலையே. நானும் தான் இப்ப எங்க உனக்கு தெரியுது, எனக்கு தெரியல. என்ன பண்ண சொல்ற? மிஸ் மிஸ் இருக்குது. நான் அப்படியே முழிச்சு முழிச்சு பாத்துக்கிறேன்.
ஏன் தலை?
என்ன ஈஸியாக கிட்ட கொடு.
என்னதான் அப்படி வாயில வெள்ளை வெள்ளையா வச்சிருக்கீங்களா?
எங்க அரியாப்புல எங்க?
கடுகு பொரியல.
கடுகு பொரியல. ரெண்டு வேப்பந்தலை கேப்பந்தலை கொண்டாங்க.
கறி கொடுத்தாங்களா? சின்ன வெங்காயம் போடாத கொடுத்தாங்களா? சின்ன வெங்காயம் தான்.
அதான் கறி ரெடி ஆயிருச்சு.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
இலைக்கு மட்டும் தான் சோறு போடணும். இலையை அடிச்சு போகாத அளவுக்கு ஆள் சாப்பிட இலையை அடிச்சு போகக்கூடாது சோறு.
நான் பண்ணியே சாப்பிட்டேன்.
பிரின்ஸே எறும்பு இருக்கு. வா.
சோமி நீ சாப்பிடியா?
ஏன் போட்டதே அப்படிதான் போட்டாங்க? ஓ, அவங்களே அப்படிதான் போட்டுக்கிறாங்க. ரூபணிக்கானால இலை திருப்ப முடியலையா?
ஊத்து குழம்பு. குழம்புலாம் வச்சு. ம் ம்
குழம்பு கறியை போட்டு பிள்ளைங்க சாப்பிட்டோம்.
பேசலாம் வேணுமா?
அவங்க பேசிக்குவாங்க.
ஏன்?
அவனுக்கு தண்ணி வேணுமா?
அவங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
வாயா வாயா.
எப்படி வாயா வாயா.
ம்
அதை சாப்பிட்டோம்.
வருது வருது.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீட்டுக்கு கிளம்புறோம். எல்லா வேலையும் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான், கிளம்புறோம் வீட்டுக்கு.
பார்க்கலாம், பாய்.
நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.